கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினால் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வேதவசனத்துக்காக நாம் எடுத்துக்கொண்டதான வேதப்பகுதி லூக்கா எழுதிய சுவிசேஷ புத்தகம் 12ஆம் அதிகாரம் 49வது வசனம். பூமியின் மேல் அக்னியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று வசனம் சொல்கிறது. இது கர்த்தரின் விருப்பம். நம் அருமை ஆண்டவர் நம்முடைய மன விருப்பங்களை எல்லாம் அவை சிறிதானாலும் பெரிதானாலும் அன்போடும் கிருபையோடும் நிறைவேற்றுகிறார். ஆனால் அவருடைய மன விருப்பம் என்ன, அவர் எதை விரும்புகிறார் என்பதைத்தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியுள்ளோம். நாம் அப்படி சிந்தித்து பார்க்கிறோமா? பிள்ளைகள் விரும்புவதை பெற்றோர்கள் அன்போடு கொடுக்கிறார்கள். ஆனால் பெற்றோருடைய விருப்பம் என்ன, அவர்கள் எதை வாஞ்சிக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள, அதை நிறைவேற்ற பல வேளைகளில் பிள்ளைகள் தவறிவிடுகிறார்கள். கர்த்தர் எதை விரும்புகிறார் என்பதையும் எதை விரும்பவில்லை என்பதையும் நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். அவர் பலியை பார்க்கிலும் கீழ்ப்படுதலையே விரும்புகிறார். சவுல் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. கர்த்தர் அபிமெலேக்குக்கு விரோதமாக யுத்தம் செய்து மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரிக்க வேண்டும் என்று சவுலுக்கு சொல்லி அனுப்பினார். ஆனால் சவுலோ கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் ஆடு மாடுகளை தப்புவித்து அது கர்த்தருக்கு பலி செலுத்துவதற்காக என்று சொன்னான். கர்த்தருடைய இருதய விருப்பத்தை அறிந்திருந்தும் நிறைவேற்றாமல் போனான் சவுல். அவருக்கு கிடைத்த பதில் என்ன? கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று 1 சாமுவேல் 15:22 வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆகவே தான் சங்கீதக்காரன் பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலியும் உமக்கு பிரியமானதல்ல. தேவனுக்கு இருக்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்றார் என்று 51ஆம் சங்கீதம் 16-17 வாசிக்கிறோம். தேவன் விரும்புவதான பலியை நாம் செலுத்த வேண்டும். அப்படியானால் கர்த்தருடைய விருப்பம் என்ன? முதலாவது கீழ்ப்படிதல், இரண்டாவது நொறுங்குண்ட ஆவி, மூன்றாவது எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய வேண்டும் என்பதே ஆகும். நாம் கீழ்ப்படிதலுள்ளவர்களாக இருக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தைக்கு கர்த்தருடைய சத்தத்துக்கு நாம் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக இருக்கும் பொழுது நம்முடைய இருதயம் நொறுக்கப்படும்.
எல்லா ஜனங்கள் மீதும் நம்முடைய இருதயம் ரட்சிப்புக்கு நேராய் நடத்த துரிதமாய் செயல்படும். நான்காவது, அவருடைய விருப்பம் என்ன? நான் பூமியின் மேல் அக்னியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். ஆம், தேவனுடைய ஜனங்கள் அக்னி ஜுவாலையை போல அக்னி ஜுவாலையாய் வாழ வேண்டும். பாவம் நெருங்காத அக்னியாக, சோதனைகளை மேற்கொள்ளக்கூடிய அக்னியாக பரிசுத்த ஜீவியம் செய்ய வேண்டும் என்பதே அவருடைய பிரியமாகும். கர்த்தரின் விருப்பத்தை அறிந்து அவைகளை நாம் ஜீவிக்க வேண்டும். ஐந்தாவது, இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடைய கூட இருக்க விரும்புகிறார். யோவான் 17:24 வாசிக்கிறோம். பரலோகத்திலே கிறிஸ்துவுக்கு என்று ஒரு மேன்மையான இடம் உண்டு. அவர் சொல்கிறார், நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன் என்றார் என்று யோவான் 14:2-3 நாம் வாசிக்கிறோம். எத்தனை மேன்மையான விருப்பம் அது பாருங்கள். வாழ்நாளிலே நாம் இவைகளை நாம் மறந்து போகவே கூடாது. நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்திருந்த போது போல, அவரோடு கூட நான் உட்கார்ந்திருக்கிறது போல, ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்வேன் என்று வசனம் சொல்கிறது. பிரியமானவர்கள், நாம் ஜெயம் கொள்ள வேண்டும். ஜெயம் கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த 5 காரியங்கள் நாம் மறவாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும், தகன பலியை செலுத்த வேண்டும், நொறுங்குண்ட ஆவி உள்ளவர்களாக நம்முடைய இருதயத்தை மாற்ற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம இவைகளெல்லாம் நம்ம அறிந்திருக்கிறோமா? தேவன் விரும்புகிறதா இந்த காரியங்களில் நாம் எவ்வளவு அக்கறை உள்ளவர்களாக இருக்கிறோம்? வெளிப்படையான காரியங்களை நாம் செய்கிறோமா, அல்லது உள்ளான மனிதனுக்குள்ளாக தேவன் விரும்பக்கூடியதான அந்த காரியங்களை செய்கிறோமா? வசனம் சொல்கிற பிரகாரம் அக்னியை போட வந்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அக்னிமயமாக அக்னியைப் போல பாவத்தை பட்சித்து, பாவத்தை வெறுத்து, நீதி நியாயங்களை கடைபிடித்து பற்றிக்கொண்டு நாம் ஜீவிக்க வேண்டும். இதுவே கர்த்தரின் விருப்பமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய விருப்பத்தின்படியே வாழ நம்மை நாமே விட்டுக் கொடுப்போம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை வார்த்தையின்படியே நடத்த கர்த்தர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆமென். God bless you.